தினேஷ் கலைச்செல்வன் டைரக்ஷன்ல vimal, srusti டாங்கே, மஹிமா குப்தா, yogibabu, johnvijay நடிப்புல வெளியே இருக்கிற mahasena படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு மலைவாழ் மக்கள் யானை சிலைகளை தெய்வமா வணங்கிட்டு வராங்க. அந்த ஊர் தலைவராக vimal இருக்காரு. அந்த சிலைய தங்கள் வசமாக்க பல ஆண்டுகளாக போராடிட்டு வராங்க அடிவாரத்துல இருக்கும் வில்லி மஹிமா குப்தா தலைமையிலான கூட்டம். இதற்கிடையில போலீஸ் ஜான் விஜயும் இன்னொரு டீமும் அந்த சிலையை அபகரிக்கவும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஊர் திருவிழாவுக்கு நாள் குறிச்சதுக்கு அப்புறம் அந்த சிலையை இவங்களால எடுக்க முடிஞ்சுதா இல்லையா, அந்த மலைவாழ் மக்கள் தடுத்தாங்களா இல்லையா, இந்த சண்டையில vimal வளர்க்கும் சேனாங்கிற யானையோட பங்கு என்ன, அதுதான் தினேஷ் கலைச்செல்வன் டைரக்ஷன்ல உருவான mahasena படத்தோட கதை. யானைங்கிற சிலையை சுற்றி நடக்கும் கதை, யானை சுற்றி நடக்கும் கதை, மலைவாழ் மக்களை சுற்றி நடக்கும் கதை, காதல் கதை, அப்பா மகள் பாச கதை, பழிவாங்கும் கதை என ஏகப்பட்ட கிளை கதைகள் படத்துல இருக்கு. vimal தான் ஹீரோ அப்படின்னாலுமே அவர் தான் ஹீரோவா அப்படின்னு பல இடங்கள்ல நமக்கு சந்தேகம் வரும். ஏன்னா அவரோட காட்சிகள் ரொம்ப கம்மியா இருக்கு. படப்பிடிப்புக்கு ஏதோ லீவ் போட்டு போயிட்டாரு போல அப்படிங்கிற சந்தேகம் வர அளவுக்கு முக்கியமான சீன்களை அவர் காணவே காணோம். அப்புறம் உணர்ச்சி பூர்வமான முக்கியமான சீன்களை கூட ஆர்வம் இல்லாம நடிச்சிருக்கிற மாதிரிதான் இருக்கு. கிளைமேக்ஸ்ல அவ்வளவு அடி வாங்குறாரு. கடைசியில யானை தான் ஸ்கோர் செஞ்சு நம்மள ஃபீல் பண்ண வச்சிருக்கு. ஆனாலும் vimal தாங்க ஹீரோ. மகாசேனால இருக்கும் ஆறுதலான விஷயம் அப்படின்னா srustiயோட நடிப்புனே சொல்லலாம். vimal மனைவியாகவும் டீனேஜ் பெண்ணோட அம்மாவாகவும் அறிமுகமான காட்சியில இருந்து கிளைமேக்ஸ் சண்டை காட்சி வரையும் நல்லா நடிச்சிருக்காங்க. அவரோட மலைவாழ் இன பெண்ணோட காஸ்டியூம், ஹேர் ஸ்டைல் அழகா இருக்கு. ஒரு பாடல் காட்சியிலையும் எனர்ஜியா ஆடி இருக்காங்க. வில்லியா வரும் மகிமாவுக்கு படம் முழுக்க ஒரே காஸ்டியூம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அடிக்கடி பொங்குறாரு. மற்றபடி கேரக்டர்ல ஏமாற்றமா தான் இருக்கு. vimal மகளாக வரும் மல்லி கேரக்டர் ஓகேவா இருக்கு. அவருக்கும் அந்த யானைக்குமான சீன்கள் உருக்கமா கொண்டு போயிருக்காங்க. இவங்களை தவிர இவங்க ஏன் வராங்க அப்படிங்கிற அளவுக்கு கதையில ஒரு கல்லூரி பேராசிரியர், கல்லூரி மாணவிகள் கூட்டம் அப்ப வருது. அந்த சீன்கள் ரொம்பவே செயற்கைத்தனமா தான் இருக்கு. காட்டுக்குள்ள ட்ரெக்கிங் வரும் அந்த கூட்டத்தை வழி நடத்துறதுக்கு கைடா வராரு yogibabu. அவர் காமெடியன் தான், ஆனா எந்த காமெடிக்கும் சிரிப்பு வரலைங்க. இந்த கதையில அந்த ட்ராக் ஏன் வருது அப்படிங்கிறது இயக்குனருக்கு மட்டும்தாங்க தெரியும். சத்தியமா புரியல. போலீஸா வரும் johnvijay எல்லா படத்துலயும் ஒரே மாதிரியான நடிச்சு கத்தி இம்சை தான் கொடுக்குறாரு. எத்தனை படங்கள்ல மோசமான போலீஸா நடிப்பாரோ தெரியல. அதிகார வில்லனாக விஜய் சேயும், போலீஸ் வில்லனாக johnvijay, கார்பரேட் வில்லனாக கபீர் டூன் ஹான்சிங் வராங்க. முந்தைய படங்கள்ல பல வில்லன்கள் செஞ்சதை தான் இவங்களும் செய்யறாங்க. வம்பிழுக்கிறாங்க, சவுண்டு விடுறாங்க, சண்டை போடுறாங்க, அவ்வளவுதான். அதிலும் கார்பரேட் வில்லன் பில்டப் ஓவரா இருக்கு. சரி, மகாசேனான்னு தலைப்பு வச்சிருக்காங்க. சேனாங்கிற அந்த யானை ஏதோ பெரிய சம்பவம் செய்ய போது, கதையில ஏதோ கலக்க போகுது அப்படின்னு நினைச்சா வயதான யானைய கொண்டு வராங்க. பல இடங்கள்ல அதையும் கிராபிக்ஸா காமிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ்ல சில விஷயங்கள் அது செஞ்சாலும் அது படத்தோட ஒட்டலன்னே சொல்லணும். ஆக மொத்தத்துல யானை கேரக்டரும் படத்துக்கு பிளஸ்ஸா இல்ல. பல சீன்களை செயற்கைத்தனமான ஏனோதானோன்னு எடுத்த மாதிரிதான் இருக்கு. மலை கிராமங்களை ஓரளவு அழகா காமிச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர் மனாஸ் பாபு. vimal srusti வர பாட்டு ஓகேவா இருக்கு. பின்னணி இசையில கொஞ்சம் வித்தியாசம் காமிச்சிருக்காரு உதய பிரகாஷ் குமார். கோயில்ல இருக்கும் பழங்கால சிலைய திருட நினைக்கும் கூட்டம், அதை காப்பாற்றும் ஹீரோ என பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். அதை சொன்ன மகாசேனால புதுமையும் இல்ல, vimal நடிப்புல உயிரும் இல்ல, திரைக்கதையில விறுவிறுப்பும் இல்ல, கிளைமேக்ஸ்ல அழுத்தமும் இல்லை என ஏகப்பட்ட இல்லை இருக்குங்க.
ஆக மொத்தத்துல mahasena படத்தலைப்பை கொஞ்சம் மாத்தி மகா சோதனைன்னு வச்சிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.